உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் ஒரு சில விடயங்கள் இந்த வீடியோவோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதுக்கு முன்பதாக இன்று சுதந்திர தினம், அது சம்பந்தமான ஒரு விடயமும், சுதந்திர தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஜனாதிபதி அறகூவல் விடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சுதந்திர தினத்தை நம்பி இன்று ஒரு சில சிறை கைதிகள், இருநூற்றி எண்பத்தி நாலு சிறை கைதிகள் நினைக்கிறேன் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் என்பிபியினுடைய ஆளா அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு டாக்டர் அர்ச்சுனாவினுடைய விளக்கம், இது சம்பந்தமான விடயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வீடியோ அல்லது என்னுடைய சேனலுக்கு வந்து புதிதாக வருபவர்கள் யாராவதாக இருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி விட்டு நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்வது மட்டும் இல்லாமல் எனக்கு ஆதரவு தந்தீங்கன்னு சொன்னால் அதுவும் எனக்கும் வந்து பெரிய ஒரு விஷ ஆதரவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்று வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம். இதை வந்து சுவாசிக்கின்ற அத்தனை எங்களுடைய இலங்கை சகோதரர்களுக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நீங்கள் அதை சுவாசிக்கிற அந்த சுவா சுதந்திர தின காற்றை நீங்கள் சுவாசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உணர்ந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எங்களுடைய என்னுடைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு, எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்காக நாட்டை நாங்கள் புதிய நிலைக்கு உயர்த்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ரத்தம் கண்ணீரால் போராடிய வரலாற்றில் இருந்து அனைத்து தலைவர்களினதும் தியாகத்தின் எதிர்பார்ப்பும் அதுவேயாகும். அதற்கிணங்க நாம் தன்னந்தனியாகவோ கூட்டாகவோ ஒருங்கிணைந்த சமூக கட்டமைப்பை மற்றும் சுற்றாடல் ஒழுக்க நெறி ஊடாக அபிவிருத்தி அடைந்த நவீன இலங்கை தேசத்தை கட்டியெழுப்ப வேண்டும் அப்படின்ற வகையில் அறகூவல் விடுத்திருக்கிறாரு இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்க. அது மட்டுமில்லாமல் புதிய அரசாங்கம் என்கின்ற வகையில கடந்த நான்கு மாதங்களில் வலுவான பொருளாதார அடிப்படையில் நாட்டை ஸ்திரப்படுத்துதல், புதிய அரசியல் கலாச்சாரத்தை நடைமுறைப்படுத்துதல், அரசியல் மற்றும் அரசியல்வாதிகள் தொடர்பான புதிய முன்னுதாரணமாக முன்னுதாரணத்தை அர்ப்பணித்தல், இனவாதம் மதவாதமின்றி மற்றவர்களையும் சமத்துவம் கௌரவம் கரிசனையுடன் பார்ப்பது நடத்துவது மற்றும் சட்டத்தை அமுல்படுத்துவது ஆகியவற்றில் முக்கிய கவனம் கவனம் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிராம வறுமையை ஒழித்தல் உள்ளிட்ட முக்கியமான நோக்கங்களை அடைந்து கொள்வதற்காக எமது கொள்கைகளை மற்ற செயற்பாடுகளை உறுதிப்படுத்தி பாதிக்கப்பட்ட ப மற்றும் பாதிக்கப்படக்கூடிய சமூக குழுக்களை கைவிடாத அணுகுமுறையை உறுதிப்படுத்துதல், நலம்புரி பொறிமுறையை உருவாக்குதல், நாம் தவறவிட்ட புதிய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை அடைந்து கொள்ள பொருளாதார டிஜிட்டல் மயமாக்க தேவையான முதல் நடவடிக்கைகளை எடுத்தல், ஊழல் ஆட்சியாளர்கள் நிறைந்த நாடு என்று முன்பு காணப்பட்ட பிம்பத்தை தவிர்த்து உலகில் அனைத்து நாடுகளுடனும் நம்பிக்கையான கொடுக்கல் வாங்கல்கள் செய்யக்கூடிய நாடென சர்வதேச சமூகத்தில் முன் இலங்கையை மீள அடையாளப்படுத்துதல் போன்றவை தாங்கள் தங்களுடைய கவனத்தில் வரும் அப்படின்னு சொல்லி அனுர திசநாயக்கா சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக நல்ல விஷயங்கள். ஆனால் இதுகள் வந்து இவ்வளவு சாத்தியக்கூறாகுதா இல்லையா அப்படின்றத வந்து நாங்கள் பொறுமையுடன் தான் பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்கின்ற பொழுது இலகுவாக இருக்கும், ஆனால் அதை செயற்படுத்தப்படுகின்ற பொழுது தான் நிச்சயமாக இதில் வந்து வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா அப்படின்றத வந்து நாங்கள் பொறுமையாகத்தான் பார்க்க வேண்டும். பார்க்கலாம் எங்களுடைய அனுர திசநாயக்க அவர்கள் சொன்ன விஷயங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சாத்தியக்கூறாக இருக்கிறது அப்படின்றத வந்து நாங்கள் பொறுமையுடன் தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி எண்பத்தி ஐந்து சிறை கைதிகள் வந்து பொது மன்னிப்பின் அடிப்படையில் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து எங்களுடைய இலங்கை தமிழர்கள் யாராவது விடுக்க விடுக்க விடுவிக்கப்பட்டதாக செய்திகள் இதுவரை வரவில்லை. இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ஆண் சிறை கைதிகளும் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ஆண் சிறை கைதிகளும் ஆறு பெண் கைதிகளுமாக மொத்தம் இருநூற்றி எண்ப இருநூற்றி எழுபத்தி ஐந்து ஆண் சிறை கைதிகளும் ஆறு இருநூற்றி எழுபத்தைந்து இல்லை மன்னிக்கவும் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ஆண் சிறை கைதிகளும் ஆறு பெண் கைதிகளுமாக மொத்தம் இருநூற்றி எண்பத்தி ஐந்து பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதில் எங்களுடைய போர் கைதிகளோ அல்லது எங்களுடைய தமிழ் கைதிகள் விடுவிக்கப்பட்டது சம்பந்தமாக எந்த விதமான செய்திகளும் இதுவரை கிடைக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கொண்டும், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் NPP அரசாங்கத்தினுடைய அடிவரடியா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பல்வேறுபட்ட விதமாக கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய விளக்கங்களை தெளிவாக சொல்லியிருக்கார். நான் யாருடைய அடிவரடியும் இல்லை, நான் என்னுடைய தமிழ் மக்களுக்காக யார் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களுக்காக நான் வந்து நிச்சயமாக போராடுவேன் அப்படின்னு சொல்லியும், இதில் டாக்டர் அர்ச்சுனா சொல்ல விஷயங்கள் என்னுடைய பக்கம் வந்து நாங்கள் தமிழர்களுக்கு எங்கே யார் நல்லது செய்கிறார்களோ, அந்த தமிழர்களுக்கு யார் குரல் கொடுக்கிறார்களோ, அல்ல தமிழர்களுக்காக யார் தங்களுடைய இனபேதங்களை மறந்து தமிழர்களுக்கு நல்லது செய்கின்ற ம பக்கம் வந்து நான் என்னுடைய குரலை கொடுப்பேன், அவர்களுக்கு அது உயிரையும் கொடுப்பேன் நான் என்னுடைய தமிழர்களுக்காக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் ஒரு சிலர் கூவி இருக்கிறார்கள். அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து NPP அரசாங்கத்தினுடைய அடிவரடி அல்லது NPP அரசாங்கத்துக்கு சார்பாக செயற்படுகிறார், டிசிசி கூட்டத்தில் வந்து NPP அரசாங்கத்துக்காக ஆதரவாக பேசினார் அப்படின்னு சொல்லி நிறைய சமூக வலைத்தளங்களில் கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பகிரப்பட்டிருந்தது. இதில் வந்து உண்மை எது பொய் எதுன்றது வந்து உண்மையாக இருக்கிற மக்களுக்கு தெரியும். இங்கே மக்களினுடைய பிரச்சனைகள் எப்படி பேசப்பட்டது, யார் பேசினார்கள், என்ன விடயங்களை பேசினார்கள் அப்படின்ற விஷயம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களாகிய உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். என்று சொன்னால் டிசிசி கூட்டத்தில் வந்திருந்த எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் எதுவுமே வந்து பேசவில்லை. நிச்சயமாக தான் வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பார்வையில் தான் NPP அரசாங்கத்தினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பட்சத்தில் நான் வந்து அவர்களுக்கு சார்பாகத்தான் கதைப்பேனே ஒழிய நான் மக்களுக்கு எதிராகவோ அல்லது மக்களுக்கு வந்து குரல் கொடுப்பவனாகவோ நான் இருக்க மாட்டேன் அப்படின்ற விஷயத்தையும் தெளிவாக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வாகனத்துக்கான சாரதியிலிருந்து தர என்னைக்குமே அவர்கள் இது சம்பந்தமாக தரவில்லை. ஆனாலும் இது சம்பந்தமாக தான் புலம்பெயர் சகோதரர்களிடம் வந்து பேசியிருக்கிறேன். ஆனால் நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா வந்து வாகன சாரதி சாரதிக்கு சம்பளமாக தரலாம், அதை கூட இலங்கை அரசாங்கம் எனக்கு தரவில்லை. ஆனால் பாராளுமன்றத்திலேயோ அல்லது வெளியிடங்களிலேயோ ஒரு பொது இடங்களிலேயோ வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அது அரசாங்க கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற பொழுது அவர்களை சந்திக்கின்ற பொழுது அல்ல காணுகின்ற பொழுது அவர்களை வந்து வணக்கம் சொல்லி கதைப்பது வந்து ஒரு இயல்பான தன்மை அப்படின்னு சொல்லியும், இந்த வேளையில நான் வந்து எங்களுடைய தமிழ் மக்களுக்காக நான் ஏதாவது எங்கேயாவது நல்லது நடக்குமாக இருக்கும் பட்சத்தில் நான் அவர்களோடு சேர்ந்து பயணிப்பேன், என்னுடைய ஆதரவை தருவேன் சொல்லி அவர்களிடம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நலிந்த திசன நலிந்தனிடம் சொல்கின்ற பொழுது அவர் சொன்னார், எங்களுக்கு நூற்றி ஐம்பத்தொன்பது பேர் இருக்கிறார்கள், ஆனால் நீங்கள் தமிழ் மக்களுக்கு வந்து நல்லா செய்கின்ற பொழுதோ அல்லது நீங்கள் ஆதரவு தருகின்ற பொழுதோ நிச்சயமாக நல்ல ஒரு விஷயம் தானே அப்படின்ற சொ சொன்னதாகவும் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கார். இந்த வேளையில வந்து தன்னை வந்து தொடர்ச்சியாக NPP அரசாங்கத்தினுடைய அடிவரடி என தன் மீது குற்றம் சுமத்துபவர்கள் அதுக்கு சம்பந்தமாக அவருக்கு பூரண அறிவு இல்லை அல்லது தெளிவில்லை அல்லது வந்து யோசிக்கும் திறன் இல்லாமல் இப்படியான கருத்துக்களை வந்து தெரியப்படுத்துகிறார்கள் அல்லது தன்னை வந்து NPP அரசாங்கத்தினுடைய அடிவரடி அப்படின்னு சொல்கிறார்கள் அப்படின்ற ஒரு வேதனையான விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய வலையொலியில பகிர்ந்துக்கிறார். ஏன்னு சொன்னால் தான் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நல்ல செய்ய யோசித்தாலும் ஆனால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் புரிந்து கொள்ளாத விதமாக இப்படியான கருத்துக்களை தன் மீது அவப்பழியை வந்து சுமத்துகிறது அப்படின்றது வந்து அவருக்கு கவலைக்கு கவலை அளிக்கின்ற ஒரு விஷயமாக இருப்பதாகவும் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கார். உண்மையும் அதுதான். என்று சொன்னால் அவர் தன்னுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக எதுவரைக்கும் எந்த பிரச்சனைக்கும் போனதில்லை. மக்களுக்கு குரல் கொடுப்பவனாக சென்றுதான் இந்த அளவு பிரச்சனைகளையும் தன்னுடைய முதுகில சுமந்து கொண்டு செல்கிறார் அல்ல தலையில சுமந்து கொண்டு செல்கிறார். இதனை புரிந்து கொள்ளாத மக்கள் இன்னும் அவர் மீது அவதூறு அல்லது அவப்பழி சுமத்துவது அப்படின்றது கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனாலும் அதனையும் அவரும் தெளிவுபடுத்தியிருந்தால் நான் வந்து எப்படிப்பட்டவன் சொல்லி, ஆனால் இதுவும் தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக NPP அரசாங்கத்தினுடைய அறிவரடி அப்படின்னு சொல்லி யாராவது அவதூறு பரப்புபவர்களாக இருந்தால் இவர்கள் வந்து இனியும் இது சம்பந்தமான பூரணமான விளக்கம் இல்லாதவர்கள் அப்படின்னு தான் கருத்துல கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் வந்து இன்னும் பல்வேறுபட்ட விஷயங்கள் செய்திகளாக வெளியாகி இருக்கின்றன. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு சொன்னால் குறைபாட்டை முறைப்பாடுகளை வந்து இலங்கை போலீசார் வந்து எடுக்காத பட்சத்தில் அவர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்குமாறு சொல்லப்படுறது. இது பல்வேறுபட்ட பிரச்சனை. சொன்னால் போலீஸ் நிலையத்தில் போயிட்டு ஒரு முறைப்பாட்டை கொடுக்கின்ற பொழுது அந்த முறைப்பாட்டை எடுக்கின்ற வகையில் போலீசாரோ யாருமோ வந்து இல்லை. போலீசாரை பொறுத்தவரையில் எந்த முறைப்பாட்டையும் எடுக்காத பட்சத்தில் அவர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ற செய்தியும் வந்து வெளியாகி இருக்கிறது காலையில். அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய இன்றைய சுதந்திர தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். கலந்து கொண்டது மட்டுமே இல்லாமல் அங்கே வந்து அவருடைய விஷயங்கள், அதாவது என்ன நாட்டினுடைய அடுத்த அபிவிருத்திகள் சம்பந்தமாக பேசுகின்ற விஷயங்கள் வந்து பேசப்படுறது. அது மட்டும் இல்லாமல் மட்டக்களப்பிலும் யாழ்ப்பாணத்திலும் இரண்டு போலி முகவர்கள் வந்து கைதாகி இருக்கிறார்கள். அதாவது வந்து ஏஜென்சி புலம்பெயர் நாடுகளுக்கு நாங்கள் உங்களை வெளி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி பண மோசடி செஞ்ச இரண்டு பேர் கைதாகி இருக்கிறார்கள். நீங்கள் வெளிநாடு செல்வது பிரச்சனை கிடையாது, ஆனால் இப்படிப்பட்ட போலியானவர்களிடம் வந்து பணத்தை கொடுத்து விட்டு ஏமாறாதீர்கள் அப்படின்ற இந்த வேளையில சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு செய்திகள் அல்லது இன்னொரு தகவல்கள் ஊடாக உங்களை சந்திப்பேன் என்கிற நம்பிக்கையோடு விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.